உபாகமம் 4:31 இருக்கீங்களா? யாருக்கா ஏதாவது புரிஞ்சதா? பிரயோஜனமாக இருக்கா? Okay, 4:31. For the Lord thy God is a merciful God. பக்கத்தில் நான் ஆராதிக்கிற தெய்வம் இரக்கமுள். சொல்லும்போது ஒரு இரக்கம்னு இரக்கம் இல்லை தெய்வம். இருங்க இருங்க, நான் ஆராதிக்கிற தெய்வம் இரக்கமுள்ள தெய்வம். சொல்லும் போதே அதில் ஒரு ஆழம் இருக்கு. அவர் இரக்கமுள்ள தெய்வம். அவர் சொல்றார், He will not forsake me. அவர் உன்னை தள்ளவே மாட்டார். Neither destroy thee. பக்கத்தில் உன்னை அழிக்கவும் மாட்டார். உன் பிதாக்களோடு செஞ்ச உடன்படிக்கையை அவர் மறக்கவும் மாட்டார். இன்னைக்கு எத்தனை பேர் நம்புறீங்க கர்த்தர் எனக்கு சகாயம் செய்வார், கர்த்தர் எனக்கு உதவி செய்வார், கர்த்தர் என்னை உயர்த்துவார், கர்த்தர் என் கூட இருப்பார்? நீங்கள் உயரணும்னா ஒன்று தேவ இரக்கம் புரிஞ்சுக்கணும். அதான் இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்கணும், நிறைய வாரங்கள் பேசணுமோ அப்படின்னு உங்களை இந்த சப்ஜெக்டில் வேரூன்றிட்டாவே நீங்கள் உயர்ந்துருவீங்க. ஏன்னா மனுஷன் அறிவாளியும் விருப்பத்தால் மட்டுமல்ல, ஓடுவதனால் மட்டுமல்ல, தேவ இரக்கத்தால் உயர்கிறான். ரெண்டு விஷயம் புரிஞ்சுக்கணும். உங்களை பற்றி தான் சொல்கிறேன். ஒன்று, தேவனுடைய நேச்சர், அவர் எப்படிப்பட்டவர்னு உங்களை வாசித்து காமிச்சிட்டேன். இரக்கம் உள்ளவர், உடன்படிக்கை விட்டு விலகாதவர், உன்னை அழிக்க மாட்டார், உன்னை கெடுக்க மாட்டார். Is a good God. அந்த நேச்சரை மட்டும் புரிஞ்சா போதாது, மனுஷன் எப்படிப்பட்டவன் புரிஞ்சுக்கணும். இதனால தான் இரக்கத்தை நான் பேச வந்திருக்கேன். பக்க சொல்லுங்களேன், நான் மனுஷன். சிலர் இப்போ நான் அவ்வளோ ஊழியத்தில் அப்படி பிரகாசித்து அப்படி வெயிட்டாக வந்து ஒரு சூட்டெல்லாம் போட்டோன்னே நான் வந்து ரொம்பலாம் பண்ணக்கூடாது. ஏன்னா இன்னும் நான் யாராக இருக்கேன்? தாவீதை கர்த்தர் அழைச்சாரு, கடவுள் ஒரு பொறுப்பு கொடுத்தாரு. இப்படி வச்சுக்கலாமா? இப்படி புரிய வைக்கிறேன். மனுஷன் மனுஷன்தான். இன்னைக்கோ நாளைக்கோ நீயும் நானும் வழுக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கிட்டு அனுதினமும் கர்த்தர்கிட்ட என்ன கேட்கணும்? எனக்கு நான் நிற்கணும் ஆண்டவர், நான் நிற்கணும், நான் நிற்கணும், நான் தொடரணும், நான் நிற்கணும், நான் தொடரணும். இல்லை அந்த மேட்டுமையாக மாறிடும். இப்படி வச்சுங்களேன், 4-10 ஆடு மேய்க்கிறான், ஒரு சிங்கம் கவ்வ வருது, அதை போய் அடிச்சு பிடிச்சி அந்த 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 ஆட்டை வாயிலிருந்து பிடுங்கிட்டு வந்து தப்ப வச்சு வீரமாக ஒரு சின்ன பையன் 16-17 வயசு நிற்கிறானா, என் பொண்ணை அவனுக்கு தான் கட்டி கொடுப்பேன். ஏன்னா அவனுக்கு என்ன இருக்கு? அழகு இருக்கு, வீரம் இருக்கு, உண்மை இருக்கு, சாதிக்கிற திறன் இருக்கு அப்படின்னு அப்படி இருக்கான். ஆனா அவன் கொலை பண்ணுவான்னு அவனுக்குள்ள கொலை வெறி ஆவி இருக்குன்னு யாருக்கா தெரியுமாங்க? பக்கத்துல உட்காந்துட்டு உனக்கு பிரைஸ் லார்ட் பிரைஸ் லார்ட் சொல்ற பாரு, அது உள்ள என்ன இருக்குன்னு உனக்கு தெரியுமா? அது இன்னைக்கு நல்லா இருக்கு, ஏதோ ஒரு சூழ்நிலையில் அது வெளிப்படும் போது அது என்ன பண்ணுன்னு யாருக்குமே தெரியாதுங்க. அதனால நீங்க ரெண்டு நேச்சரை புரிஞ்சு இரக்கத்தையே கேட்கணும். ஒன்னு தேவன் மாறாதவர், ரெண்டு மனுஷன் மாறக்கூடியவன். நம்ம கர்த்தர்கிட்ட கேட்க வேண்டியது, எனக்கு இரங்கும் ஆண்டவரே, show me mercy always. இப்படி சொல்றார் ஆண்டவர், I obtained help so that I can continue. நான் தொடரணும்னா எனக்கு என்ன தேவை? இரக்கம் தேவை. நான் நிற்கிறவன் எவனும் நீங்கள் ரொம்ப இது பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம தேவன் இரக்கம் உள்ளவர். ஒரு நாள் ஃபுட்பால் விளையாடும் போது கால் அடிபட்டுச்சு, நல்ல வீக்கம், நல்லா வீங்கிடுச்சு. எங்கள் அப்பா அது ஊழியம், அது முரட்டு தூங்கிடுச்சு. எங்கள் அம்மா ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? அம்மா அப்படின்னா ஓடி வந்துருங்க. அது அந்த ராத்திரியெல்லாம் கிட்டத்தட்ட 15-20 முறை என்னை வந்து தட்டி தடவி, என் காலை தடவி, கவலைப்படாதரான்னு நீ இதை தடவி, சூடு தண்ணி கொண்டு வந்து தூங்காமல் ராத்திரி. ஒரு தாய்க்கே ஒரு புள்ள மேலே அவ்வளோ இரக்கம் இருக்குன்னா இன்னைக்கு எத்தனை பேர் கர்த்தர்கிட்ட கதறுவீங்க, கேட்பீங்க? The mercy of God. நீங்க அதையும் புரிஞ்சுக்கணும், மனிதனுடைய தன்மையை நீங்க புரிஞ்சுக்கணும். Man can become tired, but கர்த்தர் இரக்கமுள்ள தெய்வம். One last verse and I close. We going to pray. 145 சங்கீதம் 8-9 மட்டும் படிக்கிறேன். The Lord is gracious. எவ்வளோ அழகா, the Lord is gracious and full of compassion, slow to anger and of great mercy. The Lord is good to all and his tender mercies over all his works. எத்தனை பேர் இன்னைக்கு கர்த்தர்கிட்ட கேட்பீங்க, என்னை தொடர்ச்சியா உங்க உதவியாலேயே காத்துக்கொள்ளுங்க, நான் சேர வேண்டிய தூரங்களில் நான் சேர்ந்து என் வெற்றியின் மகத்துவங்களை காண நீங்க எனக்கு உதவி செய்வீராக. எல்லாரும் எழுந்து நிற்கலாமா? இவ்வளோ சொல்லணும் தோணுச்சு, சொல்லணும், பட் நேரம் நமக்கு இல்லை. Shall we stand? நம்ம ஜெபிக்க போகிறோம். 10 நிமிஷம், 8:12க்கு நான் கூட்டம் முடிப்பேன். நீங்கள் வீட்டுக்கு போயிடலாம். நாளைக்கு உங்களை சந்திப்பேன். உங்களோடு கர்த்தர் இருப்பாராக. Thank you Jesus. இரக்கம், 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 இரக்கம். Have mercy upon us, have mercy upon us, have mercy upon us. பரிசுத்தாவியானவர் மட்டும் அசைவாடட்டும். சீக்கிரம் எழுந்துருங்க பார்க்கலாம். சிந்தைகளை ஏகப்படுத்தி கரங்களை மேலே உயர்த்தி கர்த்தரை நோக்கி பார்க்கலாமா? இந்த இரக்கத்தினுடைய மண்டலத்துக்குள் வந்து யாரெல்லாம் நிற்கிறாங்களோ, அதில் நங்கூரம் இடுகிறார்களோ அவர்கள் பாக்கியவான்கள். நீ உன்னை சார்ந்து உன்னுடைய பலத்தில் மட்டும் நம் நின்றுட்டினா, தாவீதுக்கே சரிவிருந்தது. அந்த தாவீதை பின்பு சொல்லுகிறான், தாய் என்னை பாவத்தில் ஈந்தெடுத்தாள், இன்னைக்கு நான் இந்த நானா இருப்பது கர்த்தருடைய இரக்கம் மட்டும்தான். விழாமல் இருக்க கர்த்தர் நம்மை காத்துக் கொள்வாராக.
இன்னும் யாரும் கை உயர்த்தி கர்த்தர்கிட்ட உதவி கேட்பதற்கு பெருமை உள்ளவராக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஓடுகிறவனும் விரும்புகிறவனுக்கு அல்ல, இரக்கம் உள்ளவனுக்கே கர்த்தர் வெற்றியை கொடுக்கிறார். இரக்கத்தை கேட்பீங்களா? கையை ஒரு நிமிஷம் கீழே போடுங்க. லாஸ்ட்டாக எப்படி சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். ஒரு மேகம் நிறைஞ்சு நிற்குது. அதனுடைய அனுகிரக மழை உங்கள் மேலே விழணும்னா அது நிறைஞ்சு நிற்கும் போது நீங்கள் எங்கே நிற்கணும்? அந்த மேகத்தின் கீழே நிற்கணும். அந்த இரக்கம் சரியான நேரங்களை உனக்கு தரணும். ஒரு மரம் இருக்கு. நான் ஒரு நாள் சொப்பனம் பார்க்குறேன். மாங்காய் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சொப்பனத்தில் பார்க்குறேன். ஓடி போகிறேன் அந்த மாமரத்துக்கிட்ட. இப்போ மாங்காய் சாப்பிடலான்னு பறிக்க போகிறேன். திடீர்னு பார்க்குறேன் அந்த மரம் இன்னும் என்னை விட்டு பல தூரத்தில் இருக்குது. திரும்ப ஓடுறேன், கிட்ட வந்த மாதிரி இருக்குது, பறிக்கிற மாதிரி இருக்குது. திரும்பி பார்க்குற மரம் என்னை விட்டு தூரமாக இருக்குது. 3-4 முறை அப்படி ஆனதுக்கப்புறம் கண்ணை திறந்து பார்த்தேன். ஓ, இது சொப்பனம் தானோ என்று நான் இளைப்பாறிக் கொண்டேன். ஆனால் அது ஒரு உண்மைங்க. நீ பறிக்கணும் சாப்பிடணும் என்ற நேரம் வரும்போது அது இன்னும் உன்னை விட்டு தூரமாக இருக்கு. அந்த மேகம் இன்னைக்கு நிறைஞ்சு நிற்குது. அந்த மரம் இன்னைக்கு கனியோடு நிற்குது. தேவ உதவி இருந்துச்சுன்னா அது உன்னை சரியான நேரத்தில் நிற்க வேண்டிய இடத்துல நிற்க வைத்து உன்னை அழகு பார்க்கும். கடைசி வார்த்தை, இதுக்கு மேலே பேசல, ஜெபிக்க போகிறேன். புரிதலுக்காக, இரக்கத்தை புரிஞ்சிக்கணுன்றதுக்காக சொல்கிறேங்க. ஒரு 3 பேரை தட்டி சொல்லி, இந்த வருஷம் நான் கதறி இரக்கத்தை கேட்பேன், உதவியினால நான் கண்டிப்பாக உயர்ந்துருவேன். இது கர்த்தராலே ஆயிற்று, அது என் கண்களுக்கு ஆச்சரியம் என்ற சாட்சியை நான் எழுதி முடிப்பேன். என்ன பாருங்க, முடிக்கலாம். தாவீதுக்கு பல திறமைகள் இருந்துச்சு. சிங்கத்தை கிழிக்கிற திறன் இருந்துச்சு, கிண்ணறம் வாசிக்கின்ற திறன் இருந்துச்சு. இளைய பிராயத்தில் சிகப்பும் சௌந்தரியம் உள்ளவனாய் இருந்திருக்கிறான். இதெல்லாம் இருந்ததனால மட்டும் தாவீது உயர்ந்திடவில்லை. கர்த்தர் அவனை சந்திக்கிற காருண்யத்தால தான் உயர்த்தினார். இப்ப சொல்றேன், உனக்கு திறமையும் இருக்கணும், அறிவும் இருக்கணும், ஆற்றல் இருக்கணும், அழகு இருக்கணும். இது எல்லாத்தை விட முக்கியமா தேவனுடைய இரக்கம் உனக்கு இருக்கணும். அது இல்லைன்னு வைங்களேன், நான் நினைக்கிறேன் ஒருவேளை இதெல்லாம் இருந்தும் கடைசி வரைக்கும் அந்த 30 ஆடை மேய்ச்சிட்டு கிண்ணறம் வாசித்து ஓரமாக வாழ்கிற ஒரு மேய்ப்பனாக வாழ்க்கை முடிந்திருக்கும். ஆனால் கர்த்தர் ஈசாயின் வீட்டில் சென்று தன்னை கணக்கில் இல்லாத போது கூட, இல்லைங்க இன்னும் ஒரு பிள்ளை இருந்தா அவனை கூப்பிடுங்கன்னு சொல்லி இரக்கம் தானே வாழ வச்சது. கையை உயர்த்துவீங்களா? இன்னைக்கு ராத்திரி எத்தனை பேர் கர்த்தரிடத்துல இரக்கத்தை கேட்பீங்க? 5 முறை கேளுங்க. கர்த்தாவே எனக்கா இறங்குவீராக, எனக்கா இறங்குவீராக. ஹல்லேலூயா.
கரங்களை கீழே போடு. இன்னும் ஒன்னே ஒன்று சொல்லி முடிச்சிடறேன் உங்க புரிதலுக்காக. நான் இன்னொரு வாரம் இந்த செய்தியை இந்த வருஷத்துல கொண்டு போக விரும்பல. I want to close it, but நீங்க நல்லா புரிஞ்சிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஒன்னாம் தேதியிலேருந்து உங்க கூட பேசிட்டு இருக்கேன். கர்த்தருடைய உதவி உங்களுக்கு இருக்கட்டும். ஒருத்தர் சாட்சி சொல்லும் போது இப்படி சொல்றார், நான் 40 நாள் ஜெபம் பண்ணேன், நான் சாப்பிடாம 50 நாள் இருந்தேன், நான் சாகிற அளவுக்கு ஜெபம் பண்ணேன், கர்த்தர் என்னை சந்திச்சார். உடனே எனக்கு ஒரே சந்தோஷம், நான் அதெல்லாம் பண்ணாமலே என்னை சந்திச்சியே. ஏன் இரக்கமா இல்லையாங்க? அது நீங்க புரிஞ்சுக்கணும், புரியலையாங்க. அவன் அவன் தன்னை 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 காயப்படுத்தி சந்திச்சாங்க. நம்ம எதுவுமே பண்ணாம கர்த்தர் நம்மை சந்திச்சாரு. என்னையா என்னையா நீர் தெரிந்து கொண்டீர் என்னையா என்ற பாடல் நம்ம பாடுவது வழக்கம். எனக்கு கர்த்தர் உங்களை உயர்த்துவார். பக்கத்துல என் வாழ்க்கை தேவ உதவியால உயரங்களை காண போகிறது. இன்னொருத்தரை பார்க்க சொன்னா சாதாரண ஒரு மனுஷங்க, ஆனா தேவ உதவியினால யோசிக்க முடியாத உயரங்கள். 3 முறை சொல்லுமா, இது கர்த்தராலே ஆயிற்று, இது என் கண்களுக்கு ஆச்சரியம், கர்த்தர் எங்களை கைவிட மாட்டார். ஹல்லேலூயா.